ஹாய்ங்க, இன்றைக்கி நண்டு கிரேவி செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். நண்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக வடவும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி உரலில் இடித்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். நண்டு வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய் பூ, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நண்டு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.